அன்பர்கள் அத்தனை பேர் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அது வந்து ராஜபுத்திரன் கசந்த் சினி கிரியேஷன்ஸோட ராஜபுத்திரன். இப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதே பெரிய ஒரு விஷயம். இப்படிப்பட்ட அருமையான ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து கெட் டுகெதர் பண்ணுறாங்கன்னா அது வந்து அண்ணன் நாதர் ஷா, தம்பி ஷஃபி, ஃபரூக் அண்ணன் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அவங்க வீட்டில் சகோதரர்கள் அத்தனை பேர் இருக்காங்க. எல்லாரும் சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்ன இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து எடுத்ததுக்காக. தம்பி கந்தா வந்து புதுசாக அறிமுகம் ஆகிறாரு. எனக்கும் இந்த அறிமுக இயக்குனர் எனக்கு ரொம்ப ஆசை. உங்களுக்கு எல்லாரும் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு புது இயக்குநர்களோட வந்து நடித்ததுல வந்து என்னோட என்ன what you say, என்னோட லக் அது. அந்த வகையில் வந்து இவர் ஒரு புது இயக்குனர், இவரோட நடித்ததுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தம்பி வெற்றி, வெற்றி பட நாயகன் அவர். வெற்றி எங்க? வெற்றி வெளியே இருக்காரா? வெற்றி வெற்றி ஒரு அருமையான ஒரு தம்பி, ரொம்ப மரியாதை, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். அவரோட இந்த படத்தில் வந்து பணிபுரிந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம கன்னடா ஜக்கேஷ் சாரோட தம்பி கோமல் குமார் இப்போ வந்து அறிமுகம் ஆகிறாரு. அவருக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுங்க. எல்லாரும் தமிழ்ல வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து நடிக்கிறாங்க. அவர் வந்து அங்க ஒரு பெரிய ஹீரோ. ஹீரோ மட்டும் இல்லாம வந்து அருமையா வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. நமக்காக வந்து படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அவர்களை வந்து வருக வருக என்று வரவேற்கிறோம் நம்ம தமிழ்நாட்டு தமிழ் தமிழ் திரையுலகத்துக்கு. தம்பி வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆக்டர். அவரோட நடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much for acting in our film. And இதுல வந்து வெற்றி, வெற்றி எங்க? வெற்றி கூப்பிடுங்க, வர சொல்லுங்க. அப்புறம் வந்து ஷபி தம்பி, இவர் வந்து குட்டி மோராளி. இவர் மோராளி வந்து எல்லாம் எந்த அளவுக்கு வந்து முக்கியங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து இவர் அறிமுகமாகிறாரு. சினிமாவிலே நடிச்சிருக்காரு. அவருக்கு ரொம்ப ஆசைப்படுறது நடிக்கணும்னு. அவரையும் வந்து வரவேற்கிறேன் இந்த படத்துல. அப்புறம் வந்து ஹீரோயின் வாங்க, கம்ம கிருஷ்ணபிரியா அவர்கள் ரொம்ப நல்லா இருக்குமா, சாங்ஸ் எல்லாம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு, லுக்கிங் ஸோ நைஸ். அவங்க ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டை படத்துல. இப்படி இருந்தாலும் வணக்கம் வாங்க.
இருந்தாலும் இந்த படத்தில் வந்து பணிபுரிந்ததுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட், பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு உங்களுக்கு. All the best, take care. Vetri, I just talking about you, I just told about you, சொல்லிட்டேன். வெற்றி பட நாயகன் நீங்கள், உங்க கூட நடிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. அண்ட் அப்புறம் அது மாதிரி வந்து Daniel Danny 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 எங்க Danny Danny cinematographer Oliver, Danny Oliver it's wonderful cinematographer. பார்த்தீங்க நீங்கள் எல்லாம் எவ்வளோ அருமையாக எடுத்திருக்காருன்னு. எல்லா சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன பசங்க ஆகிட்டேன். டான்ஸ் ஆட மாட்டேன், நான் விட மாட்டேன், சாரி, நீங்க எல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. இப்படி இருந்தாலும் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயல்குடி கிராமத்துல வந்து போய் அங்க அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ பிரியமா, அவ்வளோ அன்பா, எல்லாரும் இங்க எங்க போனாலும் அப்பா மேல பிரியத்துல எல்லாரும் நம்மளை வந்து வரவே இருக்காங்க. அதே மாதிரி வந்து என் மேலேயும் பிரியத்துல இருக்காங்க, தம்பி விக்ரம் பிரபு மேலேயும் ரொம்ப பிரியமா இருக்காங்க. ஸோ இந்த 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 யூனிட்டுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமா போய் நம்ம போய் இந்த ஒவ்வொரு கிராமத்துலையும் நம்ம போய் வந்து ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் முத்து இயக்குனர், அசிஸ்டன்ட் டைரக்டர், நம்ம கவிஞர் பிரபாகர், இல்லை நான் மியூசிக் டைரக்டர் எங்கப்பா Naufal Raja is done wonderful job. ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க தம்பி. Thank you, God bless you, God bless you. Vairamuthu ஐயா இல்லை, வைரமுத்துவோட வைரமுத்து ஐயாவோட கவிதை நீங்களே வந்து பார்த்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ணனை பத்தி நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. இப்போ சமீபத்தில் வந்து டூரிஸ்ட் ஹாலிடே கூட சாங்ஸ் எல்லாம் அவர் தான் எழுதுறாரு. ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ், ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து நானும் பறிபோறதுல எனக்கு வந்து பறிபோறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப எனக்கு ஹாப்பி. தம்பி இமான் மறக்கக்கூடாது. We had a great time அங்கே. அப்புறம் இன்னும் யாராவது தான் இருக்கா, வேற யாரா? தங்கதுரை காமெடி, ஆமா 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 தங்கதுரை தம்பி, அது விஜய் டிவி தம்பி. ஆ தங்கதுரை, இமான் சொல்லியாச்சு, எல்லாருக்கும் சொல்லியாச்சு. வாங்க முத்து, மன்சூர் அலிகான் பத்தி சொல்லவே வேணாம், ஒரு அருமையான நடிகர், உங்களுக்கு தெரியும். ஆர் வி உதயகுமார், அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்துல நடிச்சிருக்காங்க. எத்தனையோ பேர் கூட வந்து எல்லாரும் கூட வந்து நம்ம நடிச்சது ரொம்ப சந்தோஷம். I was feel so happy and young. யூத்தா இருந்த படத்துல எப்படி வந்து மணி என்ன பக்கத்துல நின்னோன்னா எனக்கு வந்து யூத்னஸ் அப்படி தெரியுதோ அதே மாதிரி அண்ணா நல்லா இருக்கீங்களா, உடம்பு நல்லா இருக்கா? அதே மாதிரி வந்து இங்க இருக்கிற பல பேர் பல பேர் இங்க, ஆமா நெல்லை அண்ணன், பழனிக்குமார், மண்ணை, அது மாதிரி எல்லாருமே இருக்கு. எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம் ஒரு ஒருத்தர் பேரை வந்து சொல்ல முடியல, எல்லாருக்கும் தெரியும். என் மனசுல இருந்து எல்லாரையும் வந்து வருக வருக என்று வழைத்து தேவராஜ் எல்லாருமே அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த உம்மா தானே அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது. அதுக்கு நான் ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அண்ணன் நீங்க எப்படி பாடினீங்கன்னு. அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்ளாஸ் அவருக்கு thanks சொல்லணும் அவருக்கு. அப்புறம் லிவிங்ஸ்டன் சார், லிவிங்ஸ்டன் வந்து குமார், ஜிஎம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்தணும். நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அறுவடை நாள்னு படத்துல வந்து அறிமுகப்படுத்தணும். இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ வந்து இந்த முக்காசி டேரக்டர்ஸ்லாம் ரெண்டு மூணு மீட்டர் போட்டே வந்துடுறாங்க. எல்லாம் எல்லாம் ஆக்டராக வராங்க, கே கேமராமேன் ஆகிறாங்க, அப்புறம் காமெடியன் ஆகிறாங்க. இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க. இப்போ சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே மல்டி டேலண்டட் பீப்புள் கூட வந்து ஆக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். உங்க அனைவரையும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வசீர் அண்ணா வந்து எல்லாம் நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துக்கிட்டாரு அவர் தான். எங்களுக்கு சாப்பாடு காலையிலேருந்து மத்தியானம் நைட்டு வரைக்கும் சாப்பாடு போட்டதெல்லாம் அண்ணன் தான். ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அண்ணன் அதான் நாங்கள் வந்து எங்கேயுமே போக முடியும். அதே மாதிரி வந்து ரசூல் ரசூல் இப்படி வந்து பல பேர் இருந்தாங்க. இவங்க என்னன்னா புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாரையும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க. ஒரு படத்தை முடிச்சு படத்தை வந்து தியே திரையரங்கத்துக்கு எடுத்துட்டு வரதே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு. ஸோ அந்த வகையில இருந்து இப்போ இந்த படத்தை வந்து முடிச்சு Trend Music, Trend Music, oh you you very big man, you the biggest man here on the stage. Okay, anyway Trend Music நன்றி, thank you so much. Sakthivel, Sakthivel film வந்து வாங்கியிருக்காங்க படத்தை. அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த கந்தன் அண்ட் குரூப் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுட்டு இந்த படம் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து பெருசாக ஆதரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கிட்டு என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம். அப்புறம் வந்து முக்கியமாக வந்து என் டைமண்ட் பாபு, எனது சகோதரன் நான் மறக்க முடியாது. பாபு இல்லைன்னா எங்கள் வீட்டில் பல விஷயங்கள் நடக்காது. அதே மாதிரி இந்த படத்துல வந்து இவ்வளோ தூரம் மூவ் ஆகிறதுக்கு காரணமே வந்து டைமண்ட் பாபு தான். அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். வணக்கம், நன்றி.